திருவைகுந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். தேடி சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடி போம் நமது உள்ள வினைகளே. இது திருநாவுக்கரசர் அண்ணாமலையார் மேல தோத்திரம் செய்வது. இது ஒரு உபதேசமா நம்மளை நோக்கி அருளி செய்கிறார். தேடி சென்று திருந்தடி ஏத்துமின். சாமி எங்க பார்த்தாலும் சர்வ வியாபியா இருந்தாலும் ஆனால் சாமி மூலத்துல தான் பூஜை ஏற்றுக்கிறார். குரு லிங்க சங்கமம்னு. குருனா ஆச்சாரிய மூலியமாக, லிங்கங்கிறது தான் சாமி வந்து மாகேஸ்வர மூர்த்தமாக அதில் லிங்க வடிவமாக இருக்கார். அப்புறம் வந்து ஜங்கமம், ஜங்கமம்னா அசைகிறது, அடியார்கள் மூலியமாக ஏற்றுக்கிறார். அப்படி சாமி கோயில்கள் உண்டு அங்கங்கே இருந்திருக்கார். அதில் முக்கியமானது சோனாச்சலம். அதுக்கு சேத்திரத்துக்கெல்லாம் தளபதினு அது சொல்கிறது உண்டு. அது பெரும் எல்லாத்துக்குமே தலைமையான சேத்திரம் அது திருவண்ணாமலை. அங்கே சாமி எழுந்தருள் இருக்கார். அப்பேற்பட்ட அண்ணாமலையாரை தேடி தேடி சென்று திருந்தடி ஏத்துமின். அந்த அண்ணாமலையாரோட கோவிலையும் அந்த அண்ணாமலையாரை தேடி சென்று அந்த சாமியை போய் திருந்தடினா மாற்றமில்லாத திருவடி, அந்த மாற்றமில்லாத திருவடியை போய் அண்ணாமலையாரோட திருவடியை ஏத்துமின் தோத்திரம் பண்ணுங்கள். அப்படி பண்ணுனா நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர். நம்மளை போல ஈழ்நிலைகளில் உள்ள பசுக்களையும் அந்த சுவாமி வந்து பிரம்ம விஷ்ணுக்கள் தேடி சென்று அறிய முடியாத அண்ணாமலையார் நம்மளை நாடி வந்து ஆட்கொள்வார். நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர். ஆடி பாடி அண்ணாமலை கைதோல, ஆடியும் பாடியும் அந்த திருவண்ணாமலையை கைதொழுதால் ஓடி போகும் நமது உள்ள வினைகளே. நம்ம கிட்ட இருக்க வினைகள்லாம் அண்ணாமலையை கும்பிட்ட மாத்திரத்திலேயே, கை கூப்பின மாத்திரத்திலேயே அந்த வினையெல்லாம் நீங்கி போகும்.